Praise the Lord. இன்றைக்கி நாம் பைபிள்லேயே ரொம்ப இம்பார்ட்டண்டான கேரக்டர், ரொம்ப ஸ்ட்ராங்கான கேரக்டர் மோசேயோட பர்த் ஸ்டோரி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது பார்ட் ஒன், மோசஸோட பிறப்பின் கதை. முன்னொரு காலத்தில் இஸ்ரவேல் மக்கள் எகிப்துக்கு வந்து வாழ்ந்து வந்தாங்க ரொம்ப மகிழ்ச்சியாக. எகிப்து நாடுன்னு சொன்னாலே அங்கே பஞ்சமும் இல்லை, பட்டினியும் இல்லை, எல்லா களஞ்சியங்களுக்கும் எந்த குறவும் இல்லை. ரொம்ப சம்திருப்தியாக வாழ்ந்துட்டு வந்த ஒரு நாடு தான் நம்மளுடைய எகிப்து நாடு. எகிப்து நாடை ஆட்சி செய்துட்டு இருந்தவர் பரவோன் ராஜா. பரவோன் ராஜா ரொம்ப கொடூரமானவர். அவருக்கு இஸ்ரவேல் மக்களை கண்டாலே பிடிக்காது. இதனாலேயே அங்கே உள்ள இஸ்ரவேல் மக்களை ஒரு அடிமை மாதிரியே நடத்தி வந்தார் இந்த பரவோன் ராஜா. அங்கிருந்த வீரர்களும் இவரை மாதிரியே அந்த மக்களை அடிமைகளாக நடத்தி வந்தாங்க. அவங்கள அடிக்கிறதும், அவங்களுக்கு தேவையில்லாத வேலைகள் கொடுக்கறதும், அவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்துறதுமாவே இருந்தாங்க. பரவோன் ராஜாவுக்கு ஒரு பயம், இஸ்ரவேல் மக்களோட எண்ணிக்கை அதிகமாயிட்டே போகுது, இப்படியே போச்சுன்னா இவங்க எல்லாருமா சேர்ந்து நம்மளை அழிச்சிடுவாங்களோ அப்படின்னு பயம் பயப்பட ஆரம்பித்தார். இதனால் அவர் ஒரு கட்டளையிடுறாரு, இஸ்ரவேல் பெண்களுக்கு பிறக்கிற எல்லா ஆண் குழந்தைகளையும் கொன்று போட்டுருங்க அப்படின்னு கட்டளையிடுறாரு. அவரோட வீரர்களும் அவருடைய கட்டளைக்கு இணங்கி எல்லா ஆண் குழந்தைங்களையும் கொன்னுடுறாங்க. இஸ்ரவேல் பெண்களுக்கு பிறந்த எந்த ஆண் குழந்தைய கண்ணில் பார்த்தாலும் அந்த குழந்தையை எடுத்து ஆற்றுல வீசிடுறாங்க. இந்த காலகட்டத்தில் அங்கிருந்த ஒரு துணிச்சலான இஸ்ரவேல் பெண்ணுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. அந்த பெண் இந்த குழந்தைய நம்ம கொல்ல விடக்கூடாது, எப்படியாவது பாதுகாக்கணும், பத்திரமா வளர்க்கணும்னு சொல்லி கொஞ்ச நாள் அந்த குழந்தைய மறைச்சி வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா இன்னும் ரொம்ப நாளைக்கு குழந்தைய மறைச்சி வைக்க முடியாதுன்னு தெரிஞ்சு குழந்தைய ஒரு பெட்டிக்குள்ளே வச்சு ஆற்றுல அனுப்பிடுறாங்க. அனுப்பிட்டு தன்னோட மூத்த பிள்ளை மிரியம் கிட்ட, நீ இந்த ஆத்தோரமாக போ, பிள்ளை எங்கே இந்த ஆறு வழியாக ஒழுகி போகுதுன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டேன். அப்போ இவங்க இப்படி பார்த்துட்டே இருக்கிறப்போ ஆற்றுல தான் நம்மளுடைய பார்வோன் ராஜாவுடைய மகள், அதாவது இளவரசி நீராடிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க இந்த கூடையை பார்க்குறாங்க. இந்த கூடையை பார்த்த உடனே வீரர்கள் கிட்ட சொல்லி அதை எடுக்க சொல்கிறாங்க. எடுத்து பார்த்தா அதில் ஒரு அழகான ஆண் குழந்தை. அதை எடுத்து தன்னோட மடியில் வச்சு அதை அழகாக பார்த்துட்டு அவங்க சொல்கிறாங்க, இந்த பிள்ளையை நான் தான் வளர்க்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வீரர்கள், இல்லை, இது இஸ்ரவேல பிள்ளை, இதை நம்ம வளர்க்க முடியாது, ராஜா அனுமதிக்க மாட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. யார் தடுத்தாலும் நான் இந்த பிள்ளையை வளர்க்க தான் போகிறேன் அப்படின்னு இளவரசி சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த மிரியம் ஓடி இளவரசி கிட்ட வந்துட்டு, பிள்ளையை பார்த்துக்கிறதுக்கு எங்கள் இடத்துல ஒரு செவிலியர் இருக்காங்க, அவங்க சின்ன பிள்ளைங்களை ரொம்ப அருமையாக பார்த்துப்பாங்க, நான் அவங்கள கூட்டிகிட்டு வரவா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இளவரசியும் சரி அப்படியே கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மிரியம் ஓடி அவங்க அம்மா கிட்ட போயிட்டு நடந்ததை எல்லாத்தையும் சொல்லிட்டு அவங்கள கையோடு கூட்டிகிட்டு இளவரசி கிட்ட வராங்க. இவங்க தான் அந்த செவிலியர் அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசியாக இளவரசி குழந்தைய அவங்க கிட்ட கொடுக்குறாங்க.
குழந்தை ஓரளவுக்கு வளர்ற வரைக்கும் அது அந்த செவிலியர்கிட்டயே இருக்கட்டும்னும் இளவரசி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, தண்ணியிலிருந்து நான் இவனை எடுத்ததுனால இவனுக்கு நான் மோசே என்று பெயரிடுறேன் அப்படின்னு அவனுக்கு மோசேன்னு பேரும் வைக்கிறாங்க. தன்னோட தாயோட வேண்டுதலை கேட்டு மோசேயை தேவன் காப்பாற்றி கடைசியில் இளவரசிக்கிட்டேயே ஒப்படைச்சாரு. பார்த்தீங்களா? இதுதான் மோசேயோட பிறப்பின் கதை. அடுத்த பார்ட்டில் மோசே எப்படி அரண்மனையில் வளர்ந்தாருன்னும் அதுக்கப்புறமா மோசேயை வைத்து தேவன் எப்படி ஜனங்களை காத்தாருன்னு நம்ம பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாரும் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Praise the Lord. Amen.